மாம்பலம் அலுவலகத்தில் ஒரு நாள் மாலை நேரத்தில் ஜெயலலிதா எம்ஜிஆரோடு இருந்தார். அந்த நேரம் பார்த்து அவரது பழி வாங்குகிற பட்டியலில் அப்போதைக்கு இருந்த சாமிநாதனின் பெயர் அவர் நினைவுக்கு வந்தது. சாமிநாதன் தனக்கு வேண்டிய ஒருவருக்கு வேலை தர வேண்டும் என்பதற்காகத்தான் ஏற்கனவே தலைமை கழகத்தை கட்டி இழுத்து கொண்டிருந்த ஒருவரை வேலையை விட்டு நீக்கினார். அவராகவே ஒன்றும் விடுமுறையில் போகவில்லை என்றார் ஜெயலலிதா. எம்ஜிஆருக்கு ஆத்திரம் அரும்பியது. ஜெயலலிதா அருகில் இருக்கும்போதே எம்ஜிஆர் சாமிநாதனை தொடர்பு கொண்டார். அந்த ஊழியனை வேலையை விட்டே நீக்கிவிட்டாயாமே, உனக்கு யார் அந்த மாதிரி அதிகாரம் தந்தது என்று கூச்சல் போட்டார். நிலைமையை உணர்ந்து கொண்ட சுவாமிநாதன் அந்த ஊழியர் அவராகவே வேலையை விட்டு நீக்கிவிட்டார் என்றும், வேலைகள் குவிந்து கிடந்ததாலும் 2 வாரங்கள் வரை வேலைக்கு ஆள் வராததாலுமே வேறு ஆளை வேலைக்கு நியமித்ததாகவும் பொறுமையாக எம்ஜிஆருக்கு விளக்கினார். உடனே தொலைபேசியின் வாயை பொத்திக்கொண்டு எம்ஜிஆர், அப்படியெல்லாம் இல்லையாமே, சாமிநாதன் செய்தது சரியாகத்தானே படுகிறது, அதில் தவறு ஒன்றும் இல்லையே என்று ஜெயலலிதாவை சமாதானப்படுத்தினார். ஜெயலலிதாவோ தமது எல்லைக்குள் வந்துவிட்ட முயலை விடுவதாக இல்லை. சாமிநாதன் பொய் சொல்வதில் மகா சாமர்த்தியன், தவறு செய்தது மாத்திரமல்லாமல் பொய் வேறு சொல்லுகிறான் என்று இழுத்தார் ஜெயலலிதா. எம்ஜிஆர் உடனே நீ சொல்வது பொய் என்றார் சாமிநாதனிடம். அவரோ குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்படுகிறவர்கள் சர்வசாதாரணமாக சொல்வது போல நான் சொல்வதெல்லாம் சத்தியம், சத்தியத்தை தவிர வேறொன்றும் இல்லை என்று சொல்ல ஆரம்பித்தார். எம்ஜிஆர் மறுபடியும் பொய் சொல்வதற்கு எப்போது இருந்து ஆரம்பித்தாய் என்று சாமிநாதனை கேட்டார். சாமிநாதனுக்கு கோபம் வந்துவிட்டது. யானையாக இருந்தாலும் தவறு செய்தால் பலவீனப்பட்டு போகும். எறும்பாக இருந்தாலும் தவறு செய்யாத போது குற்றம் சுமத்தினால் கோபம் கொப்பளிக்கும். இந்த உலக இயற்கைக்கு ஊழியர்கள் முதலாளிகள் ஒருவரும் விதிவிலக்கல்ல. 2 பேரையும் நீங்கள் விசாரிக்க வேண்டும் என்றார் சாமிநாதன். ஆனால் எம்ஜிஆர் விசாரிக்கணும்னு சொல்கிறாயா, விசாரிக்கலாம்னு சொல்கிறாயா என்று வார்த்தை சண்டை வளர்த்தார். எம்ஜிஆர் இப்படித்தான் சில சமயங்களில் சாதாரணமாக குறிக்கோள் இன்றி இயல்பாக வந்து விழுகிற சொற்களில் தவறு கண்டுபிடித்து விடுவார். உலகம் மாறிவிடும் என்றால் அது எப்படி மாறும், அதை மாற்றிவிட வேண்டும் என்பார். இம்மாதிரிப்பட்ட அவரது திருத்தல் வாசகங்கள் ஆழ்ந்த ஞானத்தின் அடிப்படையாக இருந்தாலும் சாமிநாதனை போன்ற ஊழியர்களிடத்திலும் அகராதி அர்த்தம் பார்க்க ஆரம்பித்தார். எல்லாம் ஜெயலலிதாவை சமாளிக்கத்தான். சரி, நான் விசாரித்துக் கொள்கிறேன் என்று சாமிநாதன் விவகாரத்தில் பொய்க்கோபத்தை பொங்கவிட்டு எம்ஜிஆர் முடித்துக் கொண்டார். பல நாட்களாக சாமிநாதனை விசாரிக்க வேண்டும் என்று ஜெயலலிதா நச்சரித்து வந்தார். ஆனாலும் கருணை மறவரான எம்ஜிஆர் இன்றைக்கு விசாரிக்கலாம், நாளைக்கு விசாரிக்கலாம் என்று தனது விசாரணையை தள்ளிக்கொண்டே போனார். கடைசி வரை அவர் விசாரிக்கவும் இல்லை, சாமிநாதனுடைய வேலைக்கு எந்த ஆபத்து வரவும் இல்லை. எம்ஜிஆர் நாடகமன்றத்தில் சுப்பையா பிள்ளை என்பவர் உதவியாளராக பல ஆண்டுகள் இருந்து வந்தார். இவரது இரண்டாவது மகன்தான் துரை. அதிமுக தலைமை அலுவலகத்தில் இந்த துரை வேலையாக இருந்தார். பீனிக்ஸ் பறவை போல பல முறை இந்த துரை எம்ஜிஆரது கோபத்தில் சாம்பலாகி மீண்டும் பிறந்திருக்கிறார். ஜெயலலிதா கொள்கை பரப்பு செயலாளரானதும் முழுக்க முழுக்க தலைமை கழகமே ஜெயலலிதா தான் என்கிற முடிவிற்கு வந்தார் துரை. இதன் விளைவாக ஜெயலலிதா கட்சி தொண்டர்களிடம் குறை கேட்கிற போதெல்லாம் கூடவே நிற்பார். கடிதங்களை வாங்கி வரிசைப்படுத்துவார். இறுதியாக இவர் ஜெயலலிதா தனது போயஸ் தோட்டத்திலிருந்து கேட்கிற கட்சி கோப்புகளை உடனுக்குடன் கொண்டு செல்வராக மாறினார். ஜெயலலிதாவிற்கென்று உருவான ஆதரவாளர்கள் கூட்டத்திற்கு ஒரு செயல் தலைவரை போல துரையின் நடவடிக்கைகள் அமைந்தன.
எம்ஜிஆர் இருக்கிற வரை ஜெயலலிதாவை பட்டுப்படாமலும் ஆதரித்து வந்தார் துரை. அவரது மறைவிற்கு பிறகு ஜானகி அணி ஜெயலலிதா அணி என்று பிரிந்தபோது இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டது. இந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்தபோது ஜெயலலிதாவிற்கு ஆதரவாக சாட்சி அளித்தவர் இந்த துரை. அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று திரும்பிய எம்ஜிஆர் துரை ஜெயலலிதாவிற்கு சேவகனைப் போல செயல்படுவதை கண்டித்தார். ஒரு நாள் மாம்பலம் அலுவலகத்தில் எம்ஜிஆரால் கழுவேற்றப்படுவதற்காக அழைக்கப்பட்ட துரையை ஏறத்தாழ 3 மணி நேரம் காக்க வைத்தார். மாடியிலிருந்து கீழே வந்ததும் துரை மீது இடியாக இறங்கினார். துரை பதறிப்போனார். ஜெயலலிதா வீட்டிற்கு இனி போனால் வீட்டுக்கே நீ போய்விட வேண்டியதுதான். இனி உன்னை தள்ளுவது எடுப்பது என்கிற பேச்சுக்கே இடமில்லை என்று எம்ஜிஆர் புரிந்து தள்ளினார். துரை அடிவரைக்கும் ஆடி போய்விட்டார். எம்ஜிஆர் அமெரிக்காவிலிருந்து திரும்பியதும் யார் என்றாலும் முன் அனுமதி பெறாமல் எம்ஜிஆரை சந்திக்கக்கூடாது என்கிற விதி உருவாக்கப்பட்டது. இந்த விதிக்குள் ஜெயலலிதாவின் விருப்பத்திற்கு விரோதமாக அவரும் திணிக்கப்பட்டார். ஒரு நாள் எம்ஜிஆரை பார்க்க வேண்டும் என்று கொள்கை பரப்பு செயலாளர் விரும்பினார். மாலையில் மாம்பலம் அலுவலகத்தில் பார்க்கலாம் என்று அவருக்கு சொல்லப்பட்டது. ஜெயலலிதா குறித்த நேரத்தில் மாம்பலம் அலுவலகத்திற்கு வந்தார். 1 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்த ஜெயலலிதா எம்ஜிஆரின் உதவியாளர் மணிவண்ணனிடம் எம்ஜிஆர் இப்போது எங்கே இருக்கிறார் என்று கேட்டார். அவரோ போலீஸ் மைக்கில் தான் அறிந்து கொண்டதை ஒன்று விடாமல் ஜெயலலிதாவிற்கு உணர்த்தினார். இறுதியாக எம்ஜிஆர் மாம்பலம் அலுவலகத்திற்கு வருவதாக இல்லை என்று நினைத்து கொண்டு ஜெயலலிதா கிளம்பிவிட்டார். ஜெயலலிதா புறப்பட்டு போன 10 நிமிடங்களுக்குள்ளாக எம்ஜிஆர் கார் வந்தது. ஜெயலலிதா காத்திருந்து விட்டு புறப்பட்டு போய்விட்டார் என்பதை எம்ஜிஆர் தெரிந்து கொண்டார். இதே நேரத்தில் ஜெயலலிதாவிடமிருந்து எம்ஜிஆருக்கு போன் வந்தது. என்னை எப்படி வரச் சொல்லிவிட்டு நீங்கள் வராமல் போகலாம் என்று மறுமுனையில் ஜெயலலிதா கேட்டார். நான் முதலமைச்சர், எனக்கு பல வேலைகள் இருக்கும். எனது நேரத்திற்கு நான் அதிகாரி அல்ல. நானும் என் நேரமும் பிறரது கைகளில் இருக்கிறோம் என்று தத்துவார்த்தமாக பிடிகொடுக்காமல் பேசினார். ஆனால் ஜெயலலிதா, உங்களது வண்டி மாம்பலம் அலுவலகத்திற்கு வருவதற்கு இவ்வளவுதான் நேரமாகும் என்று நேரம் அதிகமாயிருக்கிறதே, எங்கே போனீர்கள் என்று கேட்டார். என் வண்டி எந்தெந்த வழியாக வருகிறது, எப்போது வந்து செல்கிறது என்கிற கணக்கெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் என்று எம்ஜிஆர் ஜெயலலிதாவை கேட்டார். ஜெயலலிதா பதில் சொல்வதற்கு முன்பாக ஒரு மின்னல் நொடியில் எம்ஜிஆரின் மனக்கண்ணுக்கு முன்னால் மணிவண்ணன் வந்து நின்றார். முதலமைச்சரின் கார் எந்தெந்த வழியாக வருகிறது என்கிற அறிவிப்பை காவல்துறை தொலைபேசி வழியாக தெரிந்து கொள்கிற வாய்ப்பு மணிவண்ணனுக்கு மாத்திரமே உண்டு. ஆகவே மணிவண்ணன் தான் ஜெயலலிதாவிற்கு இவற்றை சொல்லியிருக்க வேண்டும் என்பதை எம்ஜிஆர் ஊகித்து அறிந்தார். அவருக்கு அளவில்லாத ஆத்திரம் பிறந்தது. இதன் விளைவாக மாம்பலம் அலுவலகத்திற்குள்ளே நுழைந்ததும் முதல் வேலையாக பாதுகாப்பு அலுவலர் விவேகானந்த ராஜுவை கூப்பிட்டு இந்த போலீஸ் மைக்கை கழற்றி எறி என்று உத்தரவு போட்டார். எம்ஜிஆருக்கு அன்று வந்த கோபத்தில் மணிவண்ணனை மசாலாவாக்கி இருப்பார். வேலையே போயிருக்கக்கூடிய வேலை இருந்தும் எம்ஜிஆர் இடத்தில் கோபத்திலும் ஒரு குணம் உண்டு. மணிவண்ணன் வீட்டில் நடைபெற இருந்த திருமணம் ஒன்று எம்ஜிஆரின் நினைவில் நிழலாடியது. ஆகவே வேலையை விட்டு அனுப்பிவிட்டால் மணிவண்ணன் வீட்டு திருமணம் நின்று கூட போகலாம் என்று நினைத்த எம்ஜிஆர் மணிவண்ணனை மன்னித்தார். எந்த நல்ல மனிதனிடத்திலும் ஒரு தீங்கான குணம் இருக்கும். எந்த தீமையின் திரட்டான மனிதனிடத்திலும் ஒரு நல்ல குணமாவது தென்படும். மனிதர்களில் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று வகைப்படுத்துவதை தவறு. காலை 8 மணிக்கு நல்லவராக இருக்கிறவர் 9 மணிக்கு தீயவராகி விடுகிற சந்தர்ப்பம் உண்டு.
தொடர் செயல்களை பார்த்தே இவர் நல்லவரா இவர் கெட்டவரா என்று முடிவெடுக்க வேண்டும். அப்படி பார்த்தால் எம்ஜிஆர் நல்லவர்களுக்குள் எல்லாம் நல்லவர்தான்.